ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பச்சை மிளகாய் தொக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சை மிளகாய் 15, சின்ன வெங்காயம் 10லேருந்து 12 எடுத்துக்கோங்க. இஞ்சி 2 இன்ச்சு அளவு எடுத்துக்கோங்க. புளி ஒரு எலுமிச்சம்பழ அளவு எடுத்துக்கோங்க. மஞ்சள் அரை டீஸ்பூன், பெருங்காயம் சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, நல்லெண்ணெய் தேவையான அளவு, கடுகு கால் டீஸ்பூன், வெந்தயம் கால் டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன், கடலைப்பருப்பு கால் டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, வெல்லம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்ற செய்முறையை பார்க்கலாம். பச்சை மிளகாய் நல்லா கழுவி காம்புகளை நீக்கி நல்லா உலர விட்டுடுங்க. அதுக்கப்புறமா பச்சை மிளகாயில் நீல வாக்கில் மட்டும் நடுவில் மட்டும் கீறி தனியாக வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கோங்க. இஞ்சியும் தோல் நீக்கிட்டு சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழ அளவு புளியை தண்ணீரில் 20 நிமிஷம் ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. வாணலியில் எண்ணெய் வச்சு வாணலி சூடானதும் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் கடுகு சேர்த்து பொரிய விடுங்க. அதுக்கப்புறமா எண்ணெயில் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அது கூட கீறி வச்ச பச்சை மிளகாயை சேர்த்து நிறம் மாறும் வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதில் நறுக்கி வச்ச இஞ்சி துண்டுகளையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அது கூட கருவேப்பிலை சேர்த்து சத்தம் அடங்கும் வரை விட்டுட்டு அதுக்கப்புறமா பெருங்காயம் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்து கண்ணாடி பதம் வரும் வரைக்கும் வதக்கணும். மஞ்சத்தூள் சேர்த்து பச்சை மிளகாய் வாசம் போகும் வரை நல்லா வதக்கி கிளறணும். அதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளியை சேர்த்து கரைசலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு மற்றும் தண்ணீர் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கடைசியாக சின்னதாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்து கிளறி இறக்கிடுங்க. வெல்லம் இல்லைன்னா பரவாயில்ல, நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கெட்டியான பதம் வந்ததும் இறக்கி வச்சு அடுப்பை அணைச்சி ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ காரசாரமான பச்சை மிளகாய் குழம்பு உங்களுக்கு ரெடி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.